om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றும் விதமாகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணான 666 என்கிற எண்ணை அனுப்பியிருக்கேன். இந்த எண்ணானது ஒரு அபூர்வமான அதிசயமான தேவதை எண்ணாக இருக்கு. ஆமியன் செல்வமே, உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டு உனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லாம உன் மனசுக்கு ஒரு தேர்தலையும் உன் வாழ்க்கைக்கு ஒரு மாறுதலையும் தராம நீ கஷ்டப்பட்ட காலத்துக்கெல்லாம் முடிவு கட்டத்தான் இந்த 66ங்கிற எண்ணை அனுப்பியிருக்கேன். இந்த 666 என்கிற எண் தான் உனக்கு ஆறுதல் கொடுத்து உனக்கான அரவணைப்பையும் கொடுத்து உன் வாழ்க்கையில ஒரு மாறுதலை உண்டாக்கி நீ எதிர்பார்த்த மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போகுது. நல்ல நேர்மையா ஒழுக்கமா உண்மையே பேசி ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிற உனக்கு இனி அதற்கான சுகமான சந்தோஷமான பலனை கொடுக்கணும் அல்லவா? அதற்காகவே தான் என் அருளும் ஆசிகளும் நிறைந்த இந்த அற்புத எண்ணை உன்னை தொடும்படி உத்தரவிட்டேன். இதை தொட்டதின் பலனாக இனிமே நீ உன் வாழ்க்கையை நிம்மதியாகவும் வெற்றிகரமாகவும் வாழப்போற. என்றும் என்றென்றும் உன் கூட நான் இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையே மாறும். வியர்வை சிந்திக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இனி நீ வெற்றியை பெறப்போகிறாய். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உன் கரங்கள்ல நான் வெற்றியை தரப்போறேன். நாளைய உலகம் உனக்கானதாக மாறிவிடும் என் செல்வமே. நீ விரும்பிய வாழ்க்கைய, நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேங்கிறதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நேற்று வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்ல நீ கவனம் செலுத்தும் போது நாளை நடப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நிம்மதியான அமைதியான விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் செஞ்சு தர்றேன். நீ அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாளனாக இருந்துக்கிட்டு இனி எந்த வகையிலும் எந்த தவறும் நீ செய்யாத அளவுக்கு அனைத்தையுமே நான் சரிப்படுத்தி முறைப்படுத்த போறேன். இனிமேலாவது எல்லாவற்றையும் சரியா சிறப்பாக யோசிச்சு திறமையாக செஞ்சிச்சு முடிக்க பாரு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேதனைகளும் கஷ்டங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ சில விஷயங்களை என்கிட்ட வேண்டுதலாக கேட்குற, பல விஷயங்களை சொல்லாமல் மனசுக்குள்ளேயே போட்டு உருகி மருகி தவிக்கிறாய். சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு இருக்க உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும் விதமாக அனைத்தையுமே உன்னை விட்டு விலக்கி வைக்க போறேன். உன் வாழ்க்கை முறையை மாற்றி எல்லாமே சரியாக சிறப்பாக உயர்வாக நடக்கும்படி உன் அப்பன் murugan செய்ய போறேன் என் செல்வமே.
தடங்கல்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உன் எதிர்காலத்தில் முன்னேற்றம் கிடைப்பதற்கான வேலைகள் அனைத்தையும் செய்ய போறேன். உன் வீட்டில் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் கஷ்ட நஷ்டங்களும் துன்ப துயரங்களும் அனைத்தையுமே கடந்து வந்து நீ ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். உன் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டுற வேணாம். நீ நினைச்சதை விட இன்னும் இன்னும் சிறப்பாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் விண் விடா முயற்சி விஸ்வரூப வெற்றியை உனக்கு தரும்படியும் நான் செய்ய போறேன். இந்த சமூகத்துல உன் சொந்தக்காரவங்க, உன்னை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில உன் மனசு காயப்படும்படி எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அதுக்காகவெல்லாம் நீ கலங்கக்கூடாது. உன் காயங்களை போக்கவும் கஷ்டங்களை தீர்க்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருந்துகிறாய்? என் மடியில சாஞ்சுக்கோ. உன் மனக்காயங்களையும் வருத்தங்களையும் தீர்த்து நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். மற்றவங்களுக்கு நீ என்னதான் உதவி செஞ்சாலும் அதை மறந்தவர்களாக நன்றி கெட்டவர்களாக நடந்துக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க உன் அப்பன் murugan நீ செஞ்ச நன்மைகளுக்கான புண்ணியத்தை முழுவதுமாக தருவேன்னு நம்பு. உன்னை பத்தின விமர்சனங்கள் எது வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் எதையுமே காதில் வாங்கி கவலைப்படாத. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை அப்படியோ காத்தோட காத்தா கரைச்சி விட்டுட்டு கடந்து போய்கிட்டே இரு. நீ நினச்ச உன்னுடைய ஆசைகளையும் உன் விருப்பங்களையும் உன்னுடைய இலக்குகளையும் நீ வெகு விரைவாக அடையும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் மென்மையான அன்புள்ள நல்ல வார்த்தைகளை பேசு. கருணையும் இரக்கமும் கொண்ட கருணை பார்வையாளனாக நீரு. அன்பான புன்னகைய எல்லா வார்த்தைகளிலும் நீ காட்டி பேசும்போது சிரிச்சுக்கிட்டே அமைதியா நிதானமா மற்றவங்க கிட்ட நீ பேசும்போதும் பழகும் போதும் அது நிச்சயமா உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில நானுமே கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்து தரப்போறேன். அதிசயங்களையும் அற்புதங்களையும் கூட நிகழ்த்தி காட்டப் போறேன் என் செல்வமே. உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய 3 விஷயங்களை நீ எப்பவுமே செய்யாத. அதாவது உன் கூடவே இருந்துக்கிட்டு உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு உனக்கு பின்னால உன் முதுகுக்கு பின்னால குத்தக்கூடிய நம்பிக்கை துரோகிய உன் கூட ஒருபோதும் நீ வச்சுக்காத. அதே போல ஒரு சிலர் உன்னை விட்டுட்டு வேற ஊர்ல இருப்பாங்க, உன்னை விட ரொம்ப தூரமா இருப்பாங்க. ஆனா அவங்க மனசுல உன்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ என்ன செய்யற ஏது செய்யறன்னு ஏதாவது ஒரு விதத்துல யார் மூலமாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை பத்தி புறம் பேசும் உறவுகளாக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட உறவுகளையும் உன் பக்கத்துல நீ அனுமதிக்காத. இப்படி துரோகியையும் அடுத்தவங்ககிட்ட புறம் பேசுகிற உறவுகளையும் எப்படி அனுமதிக்க மாட்டாயோ அதே போல தேவையில்லாமல் தேவைப்படாத இடத்துல அளவுக்கு அதிகமாக பேசக்கூடிய உன் வாயையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் அனுமதிக்காம பார்த்து நடந்துக்கோ. ஏன்னா பல சமயங்களில் பல இடத்துல நீ சற்றும் யோசிக்காம மனசுல பட்டதை அப்படியே பேசிடுற. இடம் பொருள் ஏவல் தெரியாம நீ யோசிக்கிறத அப்படியே பேசிட்டீன்னா அதனால யார் மனசும் கஷ்டப்படும், என்ன பிரச்சனை வரும்ன்றத நல்லா யோசிச்சு இனிமேலாவது நிதானமாக எல்லாவற்றையும் கவனமாக கையால கத்துக்கிட்டீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறிவிடும் என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாரும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்கு? எல்லா கஷ்டமும் தீர்ந்த பிறகு நான் அவங்கள போல சிரிச்சு சந்தோஷமா இருப்பேன்னு நீ முடிவு எடுத்தீனா அதை இன்னைக்கே மறந்துடு. ஏன்னா உன்னை போல எல்லா கஷ்டமும் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன், அது வரைக்கும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்குவேன், எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டு எரிச்சல் பட்டு கத்துவேன், என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, எனக்கு கஷ்டம் இருக்குன்னு இப்படி சொல்லிக்கிட்டு திரிஞ்சவங்க எல்லாம் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் சிரிக்கவே முடியாம தான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஏன்னா கஷ்டம் கவலை பிரச்சனைகள்ன்றது ஒரு ஓரமாக வச்சுட்டு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு வாழ்றது போல சிரிக்கணும். ஒரு சிலர் எடுத்த இப்படி முட்டாள்தனமான முடிவு போல நீயும் எல்லா கஷ்டமும் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு நினைக்காதே என் செல்வமே. வாழ்க்கையில இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் உன் மனசுல இடம் கொடுக்காம கவலைகளை தூக்கி ஒரு ஓரமா போட்டுட்டு எப்போவுமே மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற முடிவுக்கு வா. எப்போதுமே நீ பேசுகிற வார்த்தைகள்ல அன்பு இருக்கட்டும், உன்னுடைய குரல்ல கருணை இருக்கட்டும். யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா அதை கேட்டு உன் காதுகள் இரக்கத்தைக்காக பயன்படட்டும், உன் கைகள் தான தர்மம் செய்வதற்காக பயன்படட்டும். உன் மனசு எப்போவுமே உண்மையாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் இதயத்துல எப்போதுமே அன்பு இருக்கும்படி பார்த்துக்கோ. இப்படி கருணையும் இரக்கமும் தான தர்மமும் உண்மையும் அன்பும் இருக்கக்கூடிய இடத்துல எந்த கஷ்டமும் வர்றதுக்கு உன் அப்பன் murugan நான் அனுமதிக்க மாட்டேன். நீயும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கோபப்படாம பொறுமையா நிதானமா இருக்க கத்துக்கோ. ஏன்னா எந்த இடத்துல நீ கோபப்படுறியோ அந்த இடத்துல உனக்கு எதிராக இருக்கக்கூடியவன் தான் ஜெயிப்பான். நீ கோபப்படும் போதெல்லாம் உன் எதிரி ஜெயிக்கிறதுக்கு நீயே வாய்ப்பு கொடுக்குறங்கிறத புரிஞ்சுக்கோ. எதிரிகள் ஜெயிச்சா உனக்கு நல்லதா நடக்கும்.
உன் எதிரி வெற்றி பெறானா நீ அங்கே தோத்து போறன்னு தானே அர்த்தம். அப்படிப்பட்ட முட்டாள்தனமான கோபத்தை உதறி தள்ளிவிடு. கோபங்கிறது முட்டாள்தனமாக கோபத்தில் ஆரம்பித்து கடைசியில் ஐயோ தேவையில்லாமல் கோபப்பட்டு பேசிட்டோமே, சத்தம் போட்டுட்டோமே, சண்டை போட்டுட்டோமேன்னு வெறும் வருத்தத்தில் தான் முடியுமே தவிர கோபம் எதுக்குமே பிரயோஜனப்படாது. உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் நீ உன்னையே மறந்து பல விஷயங்களையும் மறந்து போகிறாய். இனிமேலாவது கோபத்தை குறைச்சிக்கிட்டு உன்னை ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ. நீ கோபமாக இருக்கன்னு உன் மனசுக்குள்ளே தோணும் போதெல்லாம் அமைதியாக இருந்து அதை கடந்து வந்துட்டீனா அமைதியாக இருக்கும்போதே உன் கோபத்தின் வேகம் பாதியாக குறைஞ்சு போயிடும். அப்புறம் அந்த கோபம் எதுவுமே செய்யாது. அதனால் எப்போவுமே உனக்கு பிடிச்சவங்களையும் உன்னை நேசிப்பவர்களையும் பார்க்கும்போது கோபப்படணுங்கிறதையே நீ மறந்துவிடு என் செல்வமே. கோபம் வரும்போதும் ஆத்திரம் வரும்போதும் எரிச்சல் வரும்போதும் அமைதியாக என் கைகளை இறுக்கமாக பிடிச்சுக்கோ. உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது நீ உன் வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய நல்ல விஷயங்களையாக நல்ல சொத்துக்களாக இருக்கக்கூடிய நேர்மையையும் உண்மையும் எந்த காலத்திலும் நீ விட்டு கொடுக்காதே. காலம் போக போக நீ உண்மையாய் நேர்மையாய் இருந்ததற்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து உதவி செஞ்சு தான தர்மம் செஞ்சதால நீ ஏழையானாலும் பரவாயில்ல, அது ஒருபோதும் தப்பில்லை. நீ ஏழை ஆனாலும் அடுத்து நான் மறுபடியும் உனக்கான அற்புதங்களை பொக்கிஷங்களை வாரி வழங்கிடுவேன். ஆனால் ஒருபோதும் அடுத்தவனை ஏமாற்றி அடுத்தவன் காசை தட்டி பறித்து பிடுங்கி அதன் மூலமாக நீ பணக்காரன் ஆகக்கூடாது. ஏன்னா அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிச்ச பணம் ஒவ்வொன்றும் பாவமாக உன்னை வந்து சேரும். அது ஒருபோதும் உன்னை சும்மா விடாது. இதுவே நீ அடுத்தவங்களுக்கு கொடுத்த தர்மம் என்பது உன்னை கைவிடாம உன் வாழ்நாள் முழுவதும் நீ நிம்மதியாக இருக்கும்படி ஏதோ ஒரு வகையில் உன்னை காப்பாற்றும். என் அன்பு குழந்தையே, உனக்கு துன்பம் வருவதற்கும் கஷ்டம் வருவதற்கும் உன் தந்தையாகிய நான் எப்படி அனுமதிப்பேன்னு நினைக்கிற? உன்னுடைய கவலைகள் கஷ்டங்களிலிருந்து அனைத்திலுமே நான் உன்னை விடுவித்து உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கென்ன கவலை? நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எந்த சூழ்நிலையிலும் எக்காலத்திலும் எப்போதும் பொய் மட்டும் பேசிவிடாதே. ஏன்னா ஒரு முறை நீ பொய் சொன்னினா அந்த பொய்யை காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த பொய்யை உண்மையாக ஆக்குவதற்காக நீ அடுத்தடுத்த 1000 பொய்களை சொல்ல வேண்டி வரும். அப்புறம் கடைசியில் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டு நீ முழுவதுமே பொய்யானவன்னு இந்த உலகம் பேச ஆரம்பிச்சிரும். அதனால தான் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உண்மையை மட்டுமே பேசு, எல்லார்கிட்டையும் உண்மையாக நடந்துக்கோன்னு சொல்கிறேன். எப்படியும் நீ உண்மையை பேசினா அப்போதைக்கு பிரச்சனை வந்தாலும் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சூழலில் ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனையில் அந்த உண்மை உன்னையும் காப்பாற்றும், உன் வாழ்க்கையையும் காப்பாற்றும்.
வாழ்க்கையில் நிறைய செல்வம் சேர்க்கணும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டினா அதை என்கிட்ட சொல்லு. எத்தனை காலம் நீ ஏங்கி நின்றாலும் பெறாத செல்வத்தை எல்லாம் நான் உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான், முயற்சி செஞ்சு முன்னேறினா மட்டும்தான் செல்வத்தை தேடிக்கொள்ள முடியும். இன்றிலிருந்தே நல்லா சுயமாக சிந்திச்சு திறமையை வெளிக்காட்டி வாழ்க்கையை சம்பாதிச்சு வருமானத்தை அதிகப்படுத்த முயற்சி செய். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். பொன்னையும் பொருளையும் பணத்தையும் மட்டுமே பெருசாக நினச்சி அதை தேடி தேடி போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உன் மனதை வீணாக அலைய விடாதே. வாழ்க்கையில் காசு பணம் மட்டும் பெருசு கிடையாது. எப்பொழுதும் பக்தியும் இறை நம்பிக்கையும் உன் உள் மனசில் ஆழமாக இருக்கும்படி பார்த்துக்கோ. அப்போதுதான் உன் மனசுலையும் எந்தவித குழப்பங்களும் இல்லாமல் நீ அமைதியாக நிம்மதியாக கவலையற்று இருக்க முடியும். உனக்கு என்ன தேவைனாலும் அதை என்கிட்ட வந்து கேளு. அதை எப்படி உன் கைகளில் கொடுக்கணுமோ அதன்படி நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். இப்போது அதற்கான மாற்றத்தை உருவாக்கி உனக்கான முன்னேற்றத்தை தருவதற்காக தான் இந்த அதிர்ஷ்டம் என்ன தொட சொன்னேன். நீ என்கிட்ட கேட்டது எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். அதை நீ பெறுவதற்கான வழிகளையும் கூட நான் உனக்கு ஏற்படுத்திட்டேன். நீ எப்போதும் என் மேலே நம்பிக்கை வை. எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு உதவி செஞ்சு உன்னை சமாதானப்படுத்தி உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியை மாபெரும் விஸ்வரூப வெற்றியாக உன் கைகளில் கொடுப்பேன். நீயும் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு என் பரிபூரண அருள் உனக்கு துணையாக இருக்கும்.